தமிழ்நாட்டில் sivaganga மாவட்டம் வேம்பத்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீபூமி நீலாசமேத sundaraja perumal கோவில். கோவில் பிரகாரத்தில் லட்சுமி நாராயணன், லட்சுமி நரசிம்மர், லட்சுமி hayagriva, லட்சுமி பூவராகர் அருள்பாலிப்பது மிகவும் சிறப்பு. இப்படி நால்வரும் ஒரே இடத்தில் அருள்பாலிப்பதால் இங்கு வந்து வழிபடுபவர்களது பணக்கஷ்டம் நீங்குவதுடன் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கி பண்டிதராகவும் விளங்குகிறார்கள். கோவிலுக்குள் பிள்ளையார், கருப்பண்ண சுவாமி, கருடாழ்வார், ஆஞ்சநேயர், ஸ்ரீதேவி, பூதேவி சமேதராக சுந்தரராஜ பெருமாளின் 10 அவதார மூர்த்திகளும் தனித்தனியே அருள்பாலிக்கிறார்கள். sundaraja perumal. இங்கு உள்ள sundaraja perumal பிரதான தெய்வம். ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் கூடிய பெருமாள் பக்தர்களுக்கு செல்வத்தையும் ஞானத்தையும் அருளுகிறார். ஒவ்வொரு திருவோணமும் ஒரு சிறப்பு நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் திருமணம், நல்வாழ்வு மற்றும் செழிப்புக்காக பிரார்த்தனை செய்யும் பக்தர்களால் கோவில் நிரம்பி வழியும். மாலையில் கோவிலுக்குள் ஒரு சிறிய ஊர்வலம் நடைபெறும். லட்சுமி hayagriva. இரண்டாவது மிக முக்கியமான தெய்வம் லட்சுமி hayagriva. அவர் அறிவு மற்றும் ஞானத்திற்காக வழிபடப்படுகிறார். பல பக்தர்கள் தங்கள் குழந்தைகளின் கல்வி மற்றும் உயர் படிப்புக்காக இங்கு வழிபட வருகிறார்கள். அவர் அறிவையும் ஞானத்தையும் அருளுகிறார். லட்சுமி பூவராகர். இங்கு உள்ள லட்சுமி பூவராகர் இந்த கோவிலின் மற்றொரு முக்கியமான தெய்வம். அவர் இடது கையில் லட்சுமியை ஏந்தி பக்தர்களை ஆசீர்வதிக்கிறார். பூவராகரின் சிறப்பு என்னவென்றால், நாம் நம் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் அல்லது ஆகஸ்ட் வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதை அவரால் நிறைவேற்றுவார். நமது கனவு நனவாக நமது விருப்பங்கள், ஆசைகள், கனவுகள், துயரங்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு வகையான பிரசாதம் உள்ளது. அதில் நமது விருப்பங்கள், ஆசைகள், கனவுகள், துயரங்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு வெள்ளைத்தாளில் ஒரு கடித வடிவில் எழுதப்பட்டு அது அவரது காலடியில் சமர்ப்பிக்கப்படும். இதற்காக ஒரு தபால் பெட்டியும் வெளியே வைக்கப்பட்டுள்ளது. பூஜைகளுக்குப் பிறகு இது தபால் பெட்டியின் உள்ளே வைக்கப்படும். இது முக்கிய பிரசாதங்களில் ஒன்றாகும். மேலும் பலர் தாங்கள் ஆகஸ்ட் விரும்பிய பலனை அனுபவித்திருக்கிறார்கள். ஆஞ்சநேயர். இந்த கோவிலில் உள்ள மற்றொரு முக்கியமான தெய்வம் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேய ஜெயந்தி அன்று சிறப்பு பூஜைகள் மற்றும் ஆராதனைகள் நடத்தப்பட்டன. ஆஞ்சநேய உற்சவத்தின் போது சம்பிரதாய பஜனைகள் நடைபெறும். விண்ணகரக் கோவில் திருமாலுக்குரிய 108 திவ்யதேசங்களில் வைகுண்டத்தை இப்பூவுலகில் காண முடியாது. ஆனால் vembathur சுந்தரராஜ பெருமாளை தரிசித்தால் வைகுண்டத்தில் இருக்கும் பெருமாளை தரிசித்த பலன் கிடைக்கும் என்பதால் இத்தலத்திற்கு விண்ணகரம் என்றும் பெயருண்டு. ஊரின் எல்லையில் 2008 விநாயகர் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். இங்கு தினமும் சுதர்சன சக்கரத்தை விபூதியில் இட்டு விஷ்ணு சகஸ்ரநாமம், லட்சுமி ஸ்தோத்திரம், குபேர, தன்வந்தரி, சுதர்சன மந்திரங்களை ஜபிக்கின்றனர். சாயந்தர பூஜை முடிந்ததும் இந்த விபூதி பிரசாதமாக வழங்கப்படுகிறது. நோய் நொடிகளை போக்கும் மருந்தாக இதனை பூசிக்கொள்கின்றனர். அரியும் சிவனும் ஒன்றே என்ற அடிப்படையில் விபூதி பிரசாதம் வழங்கப்படுகிறது. பிரார்த்தனை நிறைவேறியதும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் செய்து புது வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்கின்றனர்.